தயவு செய்து ஸ்டாலின் அவர்கள் இதை இஷ்யூ ஆக்க முயற்சி செய்தால் எங்க தர்ணா அந்த நான் ஏற்கனவே சொன்ன 45 பள்ளிக்கூடத்து முன்னாடி இருக்கும். ஸ்டாலினோட மகள் நடத்துகிற செந்தாமரை நடத்துகிற சன்ஷைன் ஸ்கூல்ல இருக்கும். அவர் பையன் திருச்சியில எம்பியா இருக்கார் இல்லையா, துரை வைகோ, அவரோட பேர குழந்தை தெலுங்கு படிக்கலாம்னு நான் நினைக்கிறேன். ஆனா ஸ்டாலின் என்ன நினைக்கிறாரு, தெலுங்கு படிக்க கூடாதுன்னு நினைக்கிறாரு. நேஷனல் education பாலிசி வந்தது எப்ப? 1985 ராஜீவ் காந்தி பிரதமராக இருக்கிறத. இது எல்லாரும் நாம புரியாம இது நியூ education பாலிசி நோ, அது நாமன்கிளேச்சரே நேஷனல் education பாலிசி. ஏன் உங்க தகப்பனார் கொண்டு வந்ததானே சமச்சீர் கல்வி? உங்க தகப்பனார் மேல உங்களுக்கு மரியாதையே கிடையாதா? அந்த உங்க ஸ்கூல்ல சமச்சீர் கல்வியாக மக்களுக்கு கல்வி சேவை தானே சமச்சீர் கல்வி. அதுல நீங்க லட்ச ரூபா ஃபீஸ் வாங்க முடியாது. நான் கேட்கிறேன், ஒரு மொழியை படின்னு திணிக்கிறது எவ்வளவு தப்போ, படிக்காதேன்னு தடுக்கிறதும் அதே அளவு fascist tendency. We are not fascist, but whereas Mr. Stalin is a fascist. யாரை ஏமாத்துறீங்க? தமிழக மக்களை ஏமாற்றுகின்ற தீய சக்தி திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம். தலைவர்கள் நடத்துகிற பள்ளிக்கூடத்து முன்னாடி நாங்கள் தர்ணா நடத்த வேண்டியிருக்கோம். நீங்க பள்ளிக்கூடம் நடத்தாதேன்னு இல்லை, கல்வி சேவை நீங்க செய்யணும். ஆனா உங்க அப்பாவுக்கு ஒரு எள்ளு முனைகளாவது மரியாதை கொடுக்கணும். தமிழ்நாட்டில் இந்த பொழுது போகலைன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை கையில் எடுக்கணும்னா இந்த மொழி பிரச்சனை கையில மாட்டிட்டு முழிக்கிறது. ஸ்டாலினுடைய அறிக்கை இன்னைக்கு வந்திருக்கு. நான் கேட்கிறேன், உங்களுக்கு இந்த மாதிரியாக பேசுறதுக்கு வெட்கம் இருக்காதான்னு கேட்கிறேன். ஏன்னு சொன்னா என்ன சொல்லியிருக்காரு இன்னைக்கு? நாங்கள் இருமொழி கொள்கையை ஏற்பவர்கள், மூணாவது மொழிக்கு தமிழ்நாட்டில் இடம் இல்லை. அப்படியா? சன்சைன் ஸ்கூலை நீங்க சமச்சீர் கல்வி கூடமா மாத்தணும்னு அங்க தர்ணா உட்காருவேன். யாரை ஏமாத்துறீங்க? தமிழக மக்களை ஏமாற்றுகின்ற தீய சக்தி திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம். நான் ஏற்கனவே 48 முன்னணி தலைவர்கள், ஆற்காடு வீராசாமி அவர்கள் குடும்பம், துரைமுருகன் அவர்கள் குடும்பம், TR Balu குடும்பம், இவங்க எல்லாம் நடத்தி கொண்டிருக்கின்ற CBSE பள்ளிக்கூடத்தின் பட்டியல் நான் 4 வருஷம் முன்னாடியே வெளியிட்டேன். உங்க ஸ்கூலுக்கு மும்மொழி 4 மொழி, அத ஏன் உங்க தகப்பனார் கொண்டு வந்ததானே சமச்சீர் கல்வி? உங்க தகப்பனார் மேல உங்களுக்கு மரியாதையே கிடையாதா? அந்த உங்க ஸ்கூல்ல சமச்சீர் கல்வியாக மக்களுக்கு கல்வி சேவை தானே சமச்சீர் கல்வி. அதுல நீங்க லட்ச ரூபா ஃபீஸ் வாங்க முடியாது.
வெறும் தமிழ் ஆங்கிலம் மாத்திரம்தான் நான் சமச்சீர் கல்வி தான் நடத்துவேன்னா 800 ரூபா தான் ஃபீஸ் வாங்கினான். 80,000 வாங்க முடியாது, 1 லட்சம் வாங்க முடியாது. நீங்க காசு சம்பாதிக்க மும்மொழியா, மக்களை ஏமாற்றுவதற்கு இருமொழிம்பீங்களா? சரி, நாளுக்கு நாள் சிபிஎஸ்இ பள்ளிக்கூடங்கள் எண்ணிக்கை கூடிக்கொண்டிருக்கிறது, அரசு பள்ளியின் எண்ணிக்கை குறைந்து கொண்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, அரசு பள்ளிகளிலே 1500 பள்ளிகளுக்கு மேல் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 8th standard வரை, மிடில் ஸ்கூல் வரை மாணவர் எண்ணிக்கை it is in single digit, 10க்கு கம்மியா இருக்கு. இதை மூடுறதுக்கு அரசாங்கம் திட்டம் போடுது. மாண்புமிகு முதல்வர், நீங்க நாளைக்கு இதை பற்றி வெள்ளை அறிக்கை கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். தமிழகத்தில் கடந்த 10 ஆண்டுகளில் ஒரு சிபிஎஸ்இ பள்ளிக்கூடத்திலேயாவது 1ஆம் கிளாஸ்லேருந்து 8ஆம் கிளாஸ் வரை 1 டிஜிட் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்களா? அங்க ஏன் இல்லை? மகேஷ் பொய்யாமொழிய வீட்டுக்கு அனுப்புங்கிறேன் நான். Most incompetent minister. ஏன் 3.5 வருஷம் 4 வருஷம் பத்தாதா உங்களுக்கு? ஏன் அந்த 9 நம்பர் 8 வகுப்புக்கு ஒரு கிளாஸ்க்கு நினைக்காதீங்க. From first standard to 8th standard அதை மாத்துறதுக்கு துப்பு இல்லைன்னா ஒருத்தர் எதுக்கு மந்திரின்னு கேட்கிறேன் நான். எதுக்கு மந்திரி? சரி, எல்லா சிபிஎஸ்சி ஸ்கூல்லையும் உங்க சன்ஷைன் பள்ளிக்கூடத்தில் இருக்கிறது மாதிரி, கிங் educational இன்ஸ்டிடியூஷன்ல இருக்கிற மாதிரி எல்லாத்துலயும் ஹிந்தி சம்ஸ்கிருதம் இருக்குல்ல, அந்த பள்ளிக்கூடங்கள் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டு போகுது. அங்க இருக்கலாம்னா ஏன் கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருக்கக்கூடாது? சரி, அடுத்த ரெட்டை வேடம் 2004ல இருந்து 2014 வரை காங்கிரசினுடைய கூட்டாளியாக திமுக இருந்தது, யூபிஏ சர்க்கார். இந்த நேஷனல் education பாலிசி வந்தது எப்ப? 1985 ராஜீவ் காந்தி பிரதமராக இருக்கிறத. இது எல்லாரும் நாம புரியாம இது நியூ education பாலிசி, நோ, அது நாமன்கிளேச்சரே நேஷனல் education பாலிசி. இந்த நேஷனல் education பாலிசியில லோக்கல் லாங்குவேஜ், அடுத்து ஆங்கிலம், மூணாவதா ஹிந்தி ஆர் சான்ஸ்கிரிட்னு 10 வருஷம் நீங்க காங்கிரஸோட கூட்டணியில் இருந்தப்ப இருந்தது. ஆனால் மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு திரு கஸ்தூரி ரங்கன் தலைமையில கமிட்டி போட்டு அந்த கமிட்டி இந்த 3 லாங்குவேஜ் ஃபார்முலால சேஞ்ச் கொண்டு வந்தது. அது என்ன? ரீஜனல் லாங்குவேஜ், இங்கிலீஷ், மூணாவது ஹிந்தி ஆர் சான்ஸ்கிரிட்னு இருந்ததை any one of the Indian லாங்குவேஜஸ்னு கொண்டு வந்திருக்கோம். இப்போ உதாரணத்துக்கு சொல்றேன், என்னோட நல்ல நண்பர் தான் வைகோ. அவர் பையன் திருச்சியில் எம்பியா இருக்கார் இல்லையா, துரை வைகோ. அவரோட பேர குழந்தை தெலுங்கு படிக்கலாம்னு நான் நினைக்கிறேன். ஆனா ஸ்டாலின் என்ன நினைக்கிறாரு? தெலுங்கு படிக்க கூடாதுன்னு நினைக்கிறார். தெலுங்கு மொழியின் விரோதிகள். அதே மாதிரியா இப்ப நாம கோயம்புத்தூர் பொள்ளாச்சி பகுதியில் இருக்கோம். இந்த பகுதியில கேரளத்தை சார்ந்தவர்கள் மலையாளம் பேசக்கூடியவர்கள். ஏன்னா நான் இங்க கோயம்புத்தூர் மலையாள சபாலே போய் பேசியிருக்கேன். அவங்க அவங்க குழந்தைக்கு மலையாளம் சொல்லி கொடுத்தா என்ன தப்பு? சரி, இப்போ ஓசூர், தருமபுரி அந்த பகுதியில் இருக்கிற மக்கள் அவங்க குழந்தைக்கு கன்னடம் சொல்லி கொடுத்தா என்ன தப்பு? Any one of the regional Indian languages, Hindi or Sanskrit சொல்லலையே. இதுல திணிப்பு எங்கேருந்து வரும்? நான் கேட்கிறேன், ஒரு மொழியை படின்னு திணிக்கிறது எவ்வளவு தப்போ, படிக்காதேன்னு தடுக்கிறதும் அதே அளவு fascist tendency. We are not fascist, but whereas Mr. Stalin is a fascist, he wants to prevent people from studying one more language. சரி, இதை விட மோசடி பேர் வழிகளின் அரசாங்கம் இதுங்கிறதுக்கு இன்னொரு உதாரணம் சொல்றேன். இப்ப சமீபத்துல சென்னை மேயர் பிரான்ஸோட ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. ஞாபகம் இருக்கா? ஊடக நண்பர்களுக்கு ஞாபகம் இருக்கணும். எதுக்கு? சென்னை சிட்டியில இருக்கிற அரசு பள்ளிகளில் பிரெஞ்சு சொல்லி கொடுக்கறதுக்கு ஒப்பந்தம் போட்டிருக்கீங்க. If there can be French foreign language, why not any one of the Indian languages? Mr. Stalin, tell me. உங்களோட எதேச்சாதிகாரம், பாசிசம் தமிழக மக்கள்கிட்ட எக்ஸ்போஸ் பண்ணுவோம். ஏன்னா குழந்தைகள் 6 வயசுக்குள்ள 4-5 லாங்குவேஜஸ் கத்துக்கக்கூடிய திறமை உள்ளவர்கள். இப்ப எவ்வளவுதான் முக்கினாலும் ஸ்டாலினால புதுசா ஒரு மொழி கத்துக்க முடியுமா? முடியாது. ஆனால் குழந்தைகள் கத்துக்கும். அதை தடுக்க நீங்க யார்?
மத்திய அரசாங்கம் ஒன்று ஹிந்தி சம்ஸ்கிருதம் இம்போஸ் பண்ணலையே. அதனால தயவு செய்து ஸ்டாலின் அவர்கள் இதை இஷ்யூ ஆக்க முயற்சி செய்தால் எங்க தர்ணா அந்த நான் ஏற்கனவே சொன்ன 45 பள்ளிக்கூடத்து முன்னாடி இருக்கும். ஸ்டாலினோட மகள் நடத்துகிற செந்தாமரை நடத்துகிற சன்ஷைன் ஸ்கூல்ல இருக்கும். அது இப்போ புதுசாக கூட எங்கேயோ பிரான்ச் ஓப்பன் பண்ணுறாங்க, குரோம்பேட்டில் பிரான்ச் ஓப்பன் பண்ணுறாங்க.
குரோம்பேட்லேயும்.
நீங்கள் உங்களோட பிஸ்னஸ் சாம்ராஜ்யத்தை எக்ஸ்பேண்ட் பண்ணி ஹிந்தியை சொல்லி பணம் சாப்பிட்றதுக்கு வெக்கமா இல்லையா? அதை தடுப்பீங்களா நீங்கள்? அதனால உங்க திமுக தலைவர்கள் நடத்துகிற பள்ளிக்கூடத்து முன்னாடி நாங்கள் தர்ணா நடத்த வேண்டியிருக்கோம். நீங்கள் பள்ளிக்கூடம் நடத்தாதேன்னு இல்லை, கல்வி சேவை நீங்கள் செய்யணும். ஆனால் உங்கள் அப்பாவுக்கு ஒரு எள்ளு முனைகளாவது மரியாதை கொடுக்கணும்.